அனைவருக்கும் வணக்கம். Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் அங்கீகாரம் பெற்ற Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு சேலத்தில் 2023-24க்கான ஒரு வருட பயிற்சி வகுப்பு இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை சேலம் மையத்தில் பயிற்சி பெற்ற 29 பயிற்சியாளர்கள் Diploma in Foot Reflexology தேர்வு எழுதி முடித்துள்ளார்கள். National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் பல்வேறு வகையான தொழில் சார்ந்த பயிற்சிகளை கற்றுத்தந்து அவற்றை வேலைவாய்ப்பு செல்வதற்கும் அல்லது அவர்கள் சுயமாக தொழில் செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டிய வகையிலும் இந்த பயிற்சி வகுப்புகளை இந்தியா முழுவதும் நடத்தி வருகிறது. அந்த அடிப்படையில் Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு சேலத்தில் நடந்து முடிந்துள்ளது. இந்த பயிற்சி வகுப்பில் படித்த 29 பயிற்சியாளர்கள் நல்ல முறையில் எழுத்துத் தேர்வு, செய்முறை பயிற்சி மற்றும் கம்யூனிகேஷன் ஸ்கில் ஆகிய பயிற்சி தேர்வுகளை எழுதி முடித்திருக்கிறார்கள். இந்த பயிற்சியை முழுமையாக கற்ற இவர்கள் தன்னுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு அவரவர்கள் இருக்கின்ற பகுதிகளில் இந்த தெரபிஸ்ட் சென்டர்கள் அமைத்து அவர்கள் செய்து அதன் மூலம் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும், அதே போல மற்ற நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த வேலைவாய்ப்பு செல்வதற்கும் இந்த பயிற்சி அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு மிக அற்புதமான பயிற்சி. இந்த பயிற்சியை முதல் கட்ட முதலாம் ஆண்டில் சிறப்பான முறையில் அவர்கள் பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் 2025-26க்கான Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு சேலத்தில் துவங்க உள்ளது. 12/1/2025 ஞாயிற்றுக்கிழமை அட்மிஷனும் பயிற்சி வகுப்பும் துவங்க உள்ளது. கால் பாத அழுத்த முறை சிகிச்சை பயிற்சியை கற்க விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். சேலத்தில் 12/1/2025 முதல் நேரடி அட்மிஷனும் பயிற்சி வகுப்பும் துவங்க உள்ளது. இதை முறையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. இந்த கால்பாத சிகிச்சை இன்றைய காலகட்டத்தில் வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய தெரபி, அதிகமாக வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு தெரபியாக இந்த கால்பாத சிகிச்சை இன்றைய காலகட்டத்தில் செயல்பட்டு வருகிறது. எனவே இதை வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் நாம் இந்த பயிற்சி மிக முக்கியமாக நமக்கு பயனுடையதாக இருக்கிறது. கால்பாத அழுத்த முறை சிகிச்சையை முழுமையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும்.
டாக்டர் ரவிச்சந்திரன், 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர், அண்ணா நகர், சென்னை. சேலத்தில் 12/1/2025 ஞாயிற்றுக்கிழமை நேரடி செயற்கை அட்மிஷனும் பயிற்சி வகுப்பும் துவங்க உள்ளது. கால் பாத சிகிச்சையை முழுமையாக கற்று பகுதி நேர, முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். இந்த ஆண்டு பயிற்சி நிறைவு செய்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.